வணக்கம். இந்த பிசானத்தூர் மக்களுக்கு ஏற்பட்ட துயரமும் துன்பமும் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலமாக பெரும் அவதிக்கு உண்டாகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலமாக போராட்டங்கள் வெடித்து ஒரு மனிதன் வாழக்கூடியதற்கு மட்டுமல்லாமல் விலங்கினம் வாழக்கூடியதற்கு நிலம், நீர், காற்று ஆக மூன்றுமே தேவைப்படுகிறது. ஆக அந்த மூன்றுமே வந்து நச்சுத்தன்மையுடைய காற்று மா காற்றையும் பூமியிலிருந்து வரக்கூடிய நீரை சுத்தமான நீரற்ற நீராக ஆக்கி மாசான நீரை உருவாக்கக்கூடிய இந்த உயிரி மருத்துவ கழிவு ஆலையை கண்டிப்பாக தடை செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக போராடுறோம். ஆக வந்து இந்த போராட்டத்தில் என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கனாக்க, அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். எங்கள் பகுதிக்கு உயிரி மருத்துவ கழிவு ஆலை வேண்டாம். இதனால என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, கர்ப்பமடையக்கூடிய தன்மையும் வலுவிழந்து மாடு ஆடு உயிரினங்களும் வாழ்கிறதுக்கு தகுதியற்ற ஊராக மாறி போயிடும். விவசாயத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பிசானத்தூர் கிட்டத்தட்ட ஒரு ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டு காலத்தில் சிறந்த பஞ்சாயத்து என்று இது சிறப்பான ஒரு பேர் உண்டு, அவார்டு வாங்கியிருக்காங்க பாரத பிரதமர்கிட்ட. இங்கே விவசாயம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீர்நிலைகள், காற்று எல்லாமே சுவாசிக்கக்கூடிய குழந்தைங்க, ஆடு மாடுங்க எல்லாமே வந்து என்ன கேட்டிங்கன்னா வாழ தகுதியற்றது போயிருக்கும். ஒன்று, இந்த உயிரி மருத்துவ ஆலையை வந்து அகற்றுங்க. இல்லாட்டினா இங்கே இருக்கக்கூடிய பிசானத்தூர் மக்களை பிசானத்தூர் வேறு இடத்துல மாற்றுங்க. எங்களுக்கு பிசானத்தூரே வேறு இடத்துல மாற்றி கொடுங்க. எங்களுக்கு இந்த இடம் தேவையற்றதாக போயிடும். ஏன்னா வாழக்கூடிய தகுதி உள்ள இடத்துல தான் மனிதன் வாழ முடியும். நீர்நிலைகள் அனைத்துமே வந்து நச்சுத்தன்மை உடையதாக மாறிடுச்சுன்னா நாங்கள் வாழ்றது தகுதியற்று போயிடுவோம். ஏற்கனவே வந்து கல்யாணம் திருமணமாகி ஐந்து வருடம் பத்து வருடமாக மலட்டுத்தன்மையில் இருக்கக்கூடிய சூழல் உண்டாகுது. இருக்கக்கூடிய அருகில் இருக்க மருத்துவமனை தான் பெருகிட்டு இருக்கு தவிர மக்களோட வியாதி குறைந்தபாடு கிடையாது. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. அந்த சூழ்நிலையில இப்போ இருக்கக்கூடிய மருத்துவ ஆலை வந்து மிகவும் மோசமானது. கிட்டத்தட்ட ஒரு அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப மனிதனுக்கு அபாயகரமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய இந்த மருத்துவ ஆலை வந்து எல்லாரும் தெ தெள்ள தெளிவாக சொல்றாங்க. இதை மீண்டும் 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 இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, சமூக ஆர்வலர் சொல்லிட்டு இருக்காங்க, பல கட்சி சார்ந்த அனைத்து பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பதினோராம் தேதி கிராம சபை கூட்டத்தில் கண்டிப்பாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும், இந்த ஆலை வராமல் தடை செய்யணும் அப்படின்னு இந்த மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.